Hello friends, உங்கள் எல்லாரையும் எங்களோட ட்ரீம் சேனலான டெய்லி ட்ரீம்ஸுக்கு ரொம்பவே ஹாப்பியாக welcome பண்ணுறோம். இந்த வீடியோ எங்கள் சேனலோட தேர்ட் வீடியோங்க. இந்த வீடியோவில் எங்கள் ஃபேமிலியோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பொருளை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணதோட மெமரிஸை உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இருக்கிற டெக்ஸஸ் ஹூஸ்டனில் இப்போ ஸ்ப்ரிங் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதனால காஸ்கோ ஷாப்பில் அழகழகாக ஃப்ளவர்ஸை அங்கங்கே சேல்ஸ்க்கு டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அதில் இந்த ஃப்ராக்ரண்ட் ரோஸ் கலெக்ஷன் பிராண்டை தான் நாங்கள் வீட்டுக்காக பர்ச்சேஸ் பண்ணோம். அரௌண்ட் மார்ச்லேயே இந்த செடியை நாங்கள் வாங்கிட்டோங்க. இந்த வீடியோவில் பார்க்குறது தான் இந்த செடியோட முதல் மொட்டு, முதல் பூ. அதுவும் இல்லாமல் இப்போ இந்த செடி அழகழகாக பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்ருக்குங்க. நம்ம எவ்வளோ தான் பிஸியாக லைஃப்பில் இருந்தாலும் நேச்சர் அப்படிங்கிற விஷயம் நம்மளை எவ்வளோ ரெஃப்ரெஷ் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தாங்க. சின்ன விஷயமா இருந்தாலுமே இந்த அழகான மெமரிஸை நாங்கள் உங்களோட ஷேர் பண்ணோம் அப்படின்னு ஆசைப்பட்டோங்க. இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் நடந்த அழகான மெமரிஸை எங்களோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு எங்கள் சேனல் டெய்லி ட்ரீம்ஸை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி அழகான மெமரிஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Take care friends.